Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவோட ட்விட்டரில் தினகரனை பற்றி கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. மானத்தை பற்றி கவலைப்படுற ஆயிரம் பேர்கிட்ட கூட விவாதம் பண்ணலாம், ஆனால் மானத்தை பற்றி கவலைப்படாத ஒருத்தட்ட கூட விவாதிக்க முடியாது. இதில் ரெண்டாவது ரகம் தான் தினகரன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு இப்போ தினகரன் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. அவங்களோட ட்விட்டரில் வந்து Stalin ஐ பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. Stalin ஐ இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியுமே இந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணதில்லை அப்படின்ற அளவுக்கு தினகரன் வந்து Stalin ஐ பத்தி கடுமையா பேசியிருக்காங்க. தினகரன் வந்து ட்விட்டர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, கட்சியை மக்களை காக்க பொது தொண்டாற்ற வந்திருக்கிறேன் என்று எவனாவது சொன்னால் நம்பாதே, அவனோட இன்றைய நிலையை ஆராய்ந்து பார், அவன் தியாகியா இல்ல தகுதியை தாண்டிய செல்வந்தனா என்பது புரியும். அதிலும் குடும்பம் பிள்ளைகள் என்று வந்துவிட்டால் அவன் சுயநல புலிதான் அப்படின்னு பெரியார் குறிப்பிட்டதா தினகரன் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து Stalin ஐ மீன் பண்ணி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து திருவாரூரில் இருந்து திருட்டு ரயிலேறி சென்னை வந்த பாரம்பரியத்திலிருந்து வந்து இன்றைய ஆசிய பெரும் பணக்காரர்களில் ஒருவராக வலம் வரும் Stalin தான் அந்த சுயநல புலி அப்படின்னு தினகரன் வந்து ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லட்சக்கணக்கான தொண்டர்களின் உழைப்பால் உருவான பல நூறு கோடி மதிப்புள்ள முரசொலி அறக்கட்டளைக்கு தன்னோட மகனை அறங்காவலனாக நியமித்த யோகியர் தான் Stalin. அவரை பற்றி தான் ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பே பெரியார் வந்து இப்படி சொன்னார் போலும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்து லட்சம் கோடி மதிப்பிலான டூ ஜி ஊழல் வழக்கில் தனது தங்கையை தாயை சிறைக்கும் விசாரணைக்கும் அனுப்பி வைத்த இந்த சுயநல புலிதான் இன்று மற்றவர்களின் தரம் பற்றி பேசுகிறது. பாம்புக்கு வாலையும் மீனுக்கு தலையும் காட்டும் அரா மீனை போல தேர்தலுக்கான கூட்டணிக்கு காங்கிரசும் தேர்தலுக்கு பிறகு கூட்டணிக்கு பிஜேபி என வேஷமிடும் அரா மீன் தான் Stalin. ஐரை மீனை பார்த்து பயந்து பதுங்குவது ஏன் அப்படின்னும் தினகரன் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி Stalin ஐ பத்தி ரொம்ப கடுமையா வந்து பேசியிருக்காங்க. இந்த விஷயம் திமுகவினருக்கும் Stalin உக்கும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.